பாரதியினுடைய ஆத்திசூடியில் அரிய சிந்தனைகள் அற்புதமாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். ஆத்திசூடி ஒவ்வொன்றும் நம் மனதை மிக தெளிவாக, மனதை ஆற்றலுடையதாக, இன்னும் நுண்ணிதான பண்புடையதாக உயர்த்துகிற ஒவ்வொரு சிந்தனையும் மிக அருமையுடையதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே ஆத்திசூடியின் 67வது சிந்தனையாக அமைவது பிணத்தினை போற்றேல் என்பதாகும். பாரதி எத்தனையோ சிந்தனைகளை பேசியிருக்கிற பாரதி ஏன் பிணத்தினை போற்றேல் என்று பேசுகிறான் என்றால், நம்மிடத்திலே நிறைய மூடப்பழக்கங்கள் இருக்கின்றன. பழமையான பழக்கங்கள் என்பதனாலே சில மூடப்பழக்கங்களை கைவிடாது நம்மை அமைத்திருக்கிறோம். இதை பார்த்த பாரதி தான் கொஞ்சம் கோபமாக, பிணத்தினை ஏன் போற்றுகிறாய்? போற்ற வேண்டிய செயல்கள் எத்தனையோ இருக்கிறது, அதையெல்லாம் விட்டுவிட்டு உயிர் போய்விட்ட பின் அது பிணமாக மாறிவிடுகிறது. அதற்கு இறுதிச் சடங்குகள் செய்கிறோம். அந்த இறுதிச் சடங்குகள் செய்கிற போது எத்தனை முரண்பாடுகள் நமக்குள்ளே வந்து விடுகிறது என்பதை பாரதி நேரில் கண்டிருக்கிறான். பிணைத்து வைத்து கொண்டு சடங்குக்காக சண்டை போடுவதை பார்க்கிறோம். பிணைத்து வைத்து கொண்டு பாடுவதும் ஆடுவதும் ஆன வேடிக்கை விடுவதும் கூத்தாடுவதும் கொட்டம் அடிப்பதும் பல்வேறு இசைக்கருவிகளை முழங்குவதும் மாலைகளை எடுத்து வீசுவதும் இதெல்லாம் மிக அருவருப்பான ஒன்றாக பாரதி கருதுகிறான். ஒரு மனிதன் இறந்தபின் அவனது உயர்ந்த நிலையை உணர வைக்க வேண்டுமே தவிர கொட்டமடித்து கூத்தடிப்பது தேவையற்றது என்று பாரதி நினைக்கிறார். அந்த மரியாதை எப்படி இருக்க வேண்டுமென்றால் இரக்கத்துடனும் அன்புடனும் அந்த மரியாதை மிக மெய்மை உடையதுமாக உணர்வுடையதாக இருக்க வேண்டும் என்று பாரதி நினைக்கிறான். பிணம் சில மணி நேரத்தில் நாற்றம் எடுத்துவிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை வீட்டிலே வைத்து கொண்டு இருக்க முடியாது. அவை உயிர் போய்விட்டதென்றால் எதற்கும் இனி பயன்படாது. எனவே அந்த பிணத்தினை வைத்துக்கொண்டு போற்றி கொண்டு அந்த பிணத்திற்காக இருக்கிற சடங்குகளை முதன்மையாக கருதி கொண்டு அவருடைய புகழை மறைத்து விடக்கூடாது என்று கருதுகிறான். எனவே கடந்து போன பழக்க வழக்கங்கள், மூட பழக்க வழக்கங்கள், நம்பிக்கையை விற்றெல்லாம் நீக்க வேண்டும். கால மாற்றத்திலே காலத்திற்கேற்ப ஒழுக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாரதி நினைக்கிறான். மனிதன் உயிர் போன போது அதற்கு பிறகு போற்றுவது என்பது தேவையற்ற ஒன்று. யாராவது பிணத்தினை போற்றி கொண்டு அது பாதுகாப்பாக வைப்பார்களா என்று பாரதியினுடைய எண்ணம். அது மட்டுமல்லாமல் அதற்குரிய சடங்குகளை ஒரு பெருமையாக கருதுவதும் அந்த சடங்குகளே தன மனம் மகிழ்வதும் எத்தனை பெரிய அறியாமை என்று நினைக்கிறான் பாரதி.
இன்றைக்கெல்லாம் சாலைகளிலே பார்க்கிறோம், பிணம் செல்கிறது என்று சென்றால் எத்தனை ஆடல் பாடல்கள், எத்தனை முரண்பாடுகள் எல்லாம் இருக்கிறது என்பதை நாம் காணலாம். எனவே இவையெல்லாம், இந்த சடங்குகள்லாம் தேவையற்றது. இவை வெற்றுச் சடங்குகள். இவை பிணத்தை வைத்துக்கொண்டு அதனை போற்றுவது என்பது கூடாது. இவையெல்லாம் காலவலு. எனவே இவற்றை நீக்க வேண்டும் என்று பாரதி பேசுகிறான். எனவே அதனால்தான் பிணத்தை போற்றேல் என்று அவன் பேசுகிறான். செயல்படாத ஒன்றை நிலைமை வந்த பிறகு அவற்றை வைத்து கொண்டு போற்றி கொண்டு இருப்பது பயன்பாடற்ற ஒன்றுதானே என்று பாரதி நினைக்கிறேன் காரணத்தினால்தான் இந்த ஆத்திசூடி தோன்றியிருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம்.